உங்கள் ஈழத்து மீனவன் தஸ்லீம். அன்புள்ளம் கொண்ட உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான். இது வந்து கடல் உள்ளே இருந்து மாலை நேர காட்சி. எவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சி பாருங்க. நேரடியாக நீங்கள் இதில் பார்க்க முடியாத அழகான முறையில் பார்த்து ரசிக்கலாம். ஒரு நாள் போவார், மறுநாள் வருவார். ஒவ்வொரு நாளும் துயரங்களிலே மீனவர்கள், மீன மீனவ தொ மீனவர்கள் மற்றும் விவசாயிகளுடைய தொழில் மிகவும் மதிக்கப்பட வேண்டியவை. உண்மையில் தாங்கள் பாடுபட்டு இந்த சமூகங்களுக்காக உண்பதற்காக ஏதோ ஒரு வகையில் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதனை இலவுவாக நாம் பெற்றெடுக்கின்றோம். சேத்தில் காலை மிதித்தால்தான் நாம் சோத்தில் கையை வைக்க முடியும் போல், அந்த சோத்தில் கறி வைத்தால்தான் நாம் ருசியாக உண்ப உண்ண முடியும். கவிஞர்கள் அதுதான், கடலே கடலில் மேலே பயணம் சென்றால் குடிநீர் தருவது யாரோ, ஒரு நாள் போவார் மறுநாள் வருவார். ஒவ்வொரு நாளும் துயரங்களே மீனவர்களின் வாழ்க்கை. தண்ணிக்கு மேல் தத்தளிக்கி தத்தளித்து தன் குடும்பங்களுக்காக தியாயம் தியாகங்கள் செய்து கொண்டிருக்கும் மீனக தொழிலாளி அவர்களுக்கு அனைவருக்கும் ஈழத்து மீனவனுடைய பிரார்த்தனை என்றும் இருக்கும். அழகான காட்சி. இந்த காட்சி முழுசாக மறையும் வரை இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்க முடியும். அது எந்த எவ்வாறு மறைகிறது என்பதை அழகாக நேரடியாக பார்க்க முடியாத எங்கள் மீடியா சொந்தங்கள், உலக ஏனைய உலகங்களில் இருக்கும் சகோதரருக்கான ஒரு வாய்ப்பினையை இந்த ஈழத்து மீனவன் யூடியூப் சேனலூடாக ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு தென் தென்பட்ட விடயங்களை கமாண்டூடாக தெரிவுபடுத்துங்கள். இன்னும் இவ்வாறான சுவாரஸ்யமான வீடியோக்களை பதிவு செய்வோம். ஈழத்து மீனவன் யூடியூப் சேனலை பாப் பார்ப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஈழத்து மீனவன் தஸ்லீம் மற்றும் ஈழத்து மீனவனோட சேர்த்து நியாஸ் மற்றும் பேர் என்ன, சுதேஷ் அஹ்மத் அவர்களும் இந்த கடலுக்குள் தொழிலுக்காக வந்திருக்கின்றோம். நாங்கள் நிலவு காலங்களில் கடலுக்குள் வரமாட்டோம். நிலவு காலங்களில் எங்களுடைய பிரதேசத்தில் வாழும் மக்களுக்காக நாங்கள் பிடித்த மீன்களை அவர்களுக்காக விநியோகம் செய்வோம். அதனை பாபிக்கும் மீன் பாபிக்கும் போட்டு அவர்களுக்கு அதனை கொடுத்து ஒரு சேவையாக செய்து வருகின்றோம். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒன்பது மணிக்கு நிலவு எங்களுக்கு கடலிலிருந்து எழும்பும். அதனை அந்த இரு இருக்கிற அந்த மூணாவது இருட்டுக்குள்ளே நாங்கள் அந்த சின்ன இறைகளை பிடித்து உசுரோட வச்சு கொண்டிருக்கிறதுக்காக வந்திருக்கின்றோம். இருந்த டைம் இல்லாத போதிலும் இதனை நீங்கள் பார்த்து ரசிப்பதற்காகவே இந்த மாலை காட்சிகளை கடலுக்குள் இருந்து எடுக்கின்றோம். சுமார் கரையிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அளவிலிருந்து இதனை நாங்கள் உங்களுக்காக எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். உண்மையில் அது எந்த நிறத்தில் இருந்தது, தற்போது எந்த நிறமாகி கொண்டிருப்பதை நீங்கள் காணலாம். கடைசி வரைக்கும் இதனை பார்த்து ரசிக்கவும். அதை போன்று மெதுவாக நாம் கேமராவை அங்கே திருப்பின்றோம். தூரத்தில் சிறிய சிறிய வெளிச்சங்கள் விளங்குது. அதுதான் எங்களுடைய மின் மின் அடிப்பதை பாருங்கள். எங்களுடைய கரை அதுதான் எங்களுடைய பிரதேசம். ஸ்ரீலங்கா பொத்துவில் அருகம்பை பிரதேசம் என்றாலே இந்த உலகத்துக்கு தெரியாத யாரும் இருக்க முடியாது. ஒரு அப்படி ஒரு அழகான ஒரு பிரதேசம், சுற்றுலாவை கவர்ந்த ஒரு பிரதேசம். சுற்றுலாவை மாத்திரமல்லாமல் இலங்கையில் வாழும் மும்மின மக்களையும் ஒரு கவ கவர்ந்த பிரதேசம் என்றால் மிகைக்காது அருகம்பை பிரதேசம். நீங்களும் இப்பிரதேசத்துக்கு வருகை தந்து நிறைய விடயங்களை காண்பதற்கான, நீங்கள் ரசிப்பதற்கான, உங்கள் மனம் அமைதி தரக்கூடிய நிறைய இடங்கள் இங்கே காண முடியும். எனவே அடுத்ததாக எங்களுடைய ஈழத்து மீனவன் யூடியூப் சேனலை இந்தியா மற்றும் கேரளா நாடுகளிலிருந்து பார்த்து உங்களுடைய கமாண்டுகளை பதிவு செய்திருந்தீர்கள். மிக சந்தோஷம். ஈழத்து மீனவன் வாட்ஸ்அப் தளத்தின் அடுத்தது யூடியூப் சேனலூடாக நாங்கள் சமூக பணிகளையும் செய்து கொண்டு வருகின்றோம். உண்மையில் மிக சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களுடைய பிரார்த்தனைகளும் உங்களுடைய ஆசீர்வாதங்களும் எங்களுக்கு எப்போதும் தேவையாக இருக்கின்றது. உண்மையில் இப்போது எங்களுடைய படகில் நாங்கள் வெளி.